வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் MP Aranganathan. Gajamugan astro TV சேனலுக்காகவும் palanivinayagajothidam astro TV சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி செய்யுள் 57 இதை ஏற்கனவே கொஞ்சம் வரிசையாக போட்டு வர்றோம். இதை வந்து நீங்கள் palanivinayagajothidam astro TV சேனலை பார்த்துட்டு வாங்க. அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரெண்டுலேயுமே நம்ம மாற்றி மாற்றி நிறைய கருத்துக்களை சொல்ல போகிறோம். கஜமுகன் அஸ்ட்ரோ டிவி சேனலையும் பழனி விநாயகா அஸ்ட்ரோ டிவி சேனலையும் நிறைய கருத்துக்கள் நம்ம போட போகிறோம். ஏன்னா எனக்கு நேரத்தின் அருமை கருதி இதை செய்ய போகிறோம். நேரம் கிடைக்கும் மூலம் கண்டிப்பாக உங்களை சந்திப்பேன். எனக்கு இந்த பூமியில் பிறந்துட்டோம், இந்த ஜோதிடம் என்னை வாழ வச்சிட்டு இருக்குது. இந்த ஜோதிடத்துக்கு என்னால் முடிந்த ஒரு பங்களிப்பை செய்தே தீருவேன். நான் புலிப்பாணி ஜோதிடத்தை விதைக்கிறேன். அது விருட்சமாவதும் ஆழ விருட்சமாவதும் உலகமுள்ள பரவுவதும் அது பழனி முருகனுடைய கையில் இருக்குது, போகர் பெருமானுடைய கையில் இருக்குது, புலிப்பாணியுடைய அருளாசியால் இருக்குது. ஆனால் என்னுடைய கருத்துக்களை நான் பதிவிட்டுக் கொண்டே இருப்பேன். அடுத்து புலிப்பாணி செய்யுள் 57 பற்றி பாடியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா சகட யோகத்தை பற்றி சொல்லியிருக்கார். இப்போ நம்ம சகட யோகம்போம் சகடை தோஷம்போம் எல்லாம் ஒன்று தான். யோகம்னாலும் தோஷம்னாலும் ஒன்று தான். சர்ப்ப தோஷம்போம் சர்ப்ப யோகம்போம் அதெல்லாம் ஜோதிடத்தில் ஒரு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தாது. சீரேணி குருவுக்கு விய மாரெட்டில் செழுமதியும் மதியில் இருக்க சகட யோசம் சகட யோகம். சீரேணி குருவுக்கு வியமாரெட்டில் செழுமதியும் இருக்க சகட யோகம். ஆரேணி அமடுபயம் பொருளும் நஷ்டம். அப்பனே பேர் விளங்கும் நிதியும் உள்ளோன். கூரேணி குருவுக்கு கேந்திர கோணம். குலவிக்கு நிதி கல்வி மெத்த உண்டு. பாரேணி போகோட கலாச்சத்தாலே பாடினேன் புலிப்பாணி பதமாய்த்தானே.
சிறப்பு மிகும் குருவிற்கு 12, 6, 8 சந்திரன் இருக்க சகட யோகம் வரும். இதனால் அந்த ஜாதகருக்கு திடீர் பயம், எதிர்பாராத பொருள் நஷ்டம் ஏற்படும். என்றாலும் தனலாபம் உள்ளவன். சந்திரன் குருவிற்கு கேந்திர கோணத்தில் எங்கிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தனலாபம், நிறைக்கல்வி அதிகம் உண்டு என்று போகருடைய கருணையினால் புலிப்பாணி பாடி வைத்தேன். சீரேணி குருவுக்கு வியமாரட்டில் சீர்மிகும் குருவிற்கு வியம் 12, 6, 8. அப்ப 12, 6, 8 செழுமதியும் மதியில் இருக்க சகடயோசம். செழுமதி என்ன? வளர்பிறை சந்திரன், சந்திர பகவான். குருவிற்கு 6, 8, 12 சந்திரன் இருந்தால் அதற்கு சகட யோகம் என்று பெயர். இங்க ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். குருவிற்கு அல்லது சந்திரனுக்கு 6, 8, 12 சந்திரனுக்கு 6, 8, 12 குரு இருந்தாலும் சரி, குருவுக்கு 6, 8, 12 சந்திரன் இருந்தாலும் சரி, அது சகடை தோஷம் என்பது உறுதி. நம்ம புலிப்பாணி யோகம்னு சொல்லியிருக்காரு, அது வந்து தோஷம்தான். அப்படி இருந்தால் அவன் வாழ்க்கை மேலும் கீழும் போய்கிட்டே இருக்கும். வண்டி சக்கரம் மாதிரி அந்த வாழ்க்கை, அதை மாற்ற முடியாது. ஆரணி அமடு பயம் பொருளும் நஷ்டம். அந்த ஜாதகனுக்கு அமடு பயம் அப்படின்னா உயிர் பயம். அந்த ஜாதகனுக்கு திடீர் பயம், உயிர் பயம் வரும். அவன் சேர்த்து வைத்த பொருளும் எதிர்பாராத நஷ்டம் கஷ்டம் அவனுக்கு வரும் என்பது உறுதி. என்றாலும் குருவிற்கு 6, 8, 12 அது சந்திரனுக்கு 6, 8, 12 குரு இருந்தால் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். அதே சமயம் அப்பனே பேர் விளங்கும் நிதியும் உள்ளோன் கூறினே குருவுக்கு கேந்திர கோணம். ஆனால் குருவிற்கு சந்திரன் கேந்திரத்திலேயோ கோணத்திலேயோ இருந்தால் அந்த ஜாதகன் தனலாபம் உள்ளவன், நிதி நிர்வாகம் உள்ளவன், பொன் பொருள் உள்ளவன். அந்த ஜாதகனுக்கு நிதி கல்வி மெத்தம் உண்டு. கல்வி இருக்கும், நிதி இருக்கும், பொருள் இருக்கும். பாரணி போகிற கலாச்சத்தாலே, என்னுடைய ஆசான் போகிற கலாச்சத்தாலே கருணையினாலே பாடினேன் புலிப்பாணி பதமாய்த்தானே. அப்ப பாடி புலிப்பாணி இதை பக்குவமா சொல்லியிருக்கிறேன், கேட்டுக்குங்க அப்படிங்கிறார். அப்ப குரு பகவான் சந்திரனுக்கு 6, 8 பண்ணியிருந்தாலும் குருவுக்கு 6, 8 பண்ணியிருந்தாலும் கெடுபலன்.
குரு பகவான் சந்திரனுக்கு கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ இருந்தாலும், குரு சந்திரனுக்கு கேந்திரத்தில் திரிகோணத்தில் இருந்தாலும், சந்திரன் குருவுக்கு கேந்திரத்தில் திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, நற்பலன் உண்டு அப்படின்னு இருக்காரு. அதை பிரிச்சிருக்கிறார். இது சிலர் என்ன செய்வாங்க, அப்படியே மொழிபெயர்க்கிறப்ப அந்த 6 8 12 தான் நன்மைன்னு சொல்லுவாங்க. இல்லை, இதை நீங்க கவனிங்க. பாட்டை நான் பாடிடுறேன். சீரேணி குருவுக்கு வியமாரட்டில் செழுமதியும் இருக்க சகட யோகம், ஆரேணி அமடுபயம் பொருளும் நஷ்டம், அப்பனே பேர் விளங்கும் நிதியும் உள்ளோன், கூரேனே குருவுக்கு கேந்திர கோணம். அப்ப குருவுக்கு கேந்திர கோணம் இருந்தா இதை நம்ம எடுத்து போட்டுக்கணும். இல்லையா அதுதான் முதல் சொன்னதான். குறைவுக்கு நிதி கல்வி மெத்த உண்டு, பாரேணி போகிற கடாட்சத்தாலே பாடினேன் புலிப்பாணி பதமாய்த்தானே. குருவுக்கு சந்திரன் 6 8 12 அது சகட தோஷம். சந்திரனுக்கு குரு 6 8 12 தவிர 4 7 10 இருந்தாலும் 5 9 இருந்தாலும் அது சகட யோகம். இதை புலிப்பாணி சுருக்கமாக சொல்லியிருக்காரு. அப்ப சுருக்கமாக சொன்னத புலிப்பாணியுடைய சகட யோகத்தை உங்களுடைய ஜாதகத்தில் பரீட்சித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.